வணக்கம். பாரதிதாசனின் தமிழுக்கும் அமுதென்று பேர். தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர். இன்ப தமிழெங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மணமென்று பேர். இன்ப தமிழெங்கள் வாழ்வுக்கு நிரூபித்த ஊர். தமிழுக்கு மதுவென்று பேர். இன்ப தமிழெங்கள் உரிமை பயிருக்கு வேர், பயிருக்கு வேர். தமிழுக்கு அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழெங்கள் இளமைக்கு பால். இந்த தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல். தமிழெங்கள் உயர்வுக்கு வான். இன்ப தமிழெங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். தமிழுக்கு அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழெங்கள் அறிவுக்கு தோள். இன்ப தமிழெங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள். தமிழெங்கள் பிறவிக்கு தாய். இன்ப தமிழெங்கள் வளமிக்க உளமுற்ற தீ. தமிழுக்கு அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். வணக்கம்.